தமிழ்நாட்டு மக்கள் வணக்கம். எல்லாமே புது சிலபஸ் அடிப்படையில் படிக்க START பண்ண போறோம். சரியா? START பண்ணதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டை வெளியிடுறேன், அதை பார்த்துட்டு START பண்ணுங்க. அதாவது ஜிஎஸ், மேத்ஸ், தமிழ் இது மூணுக்குமே டிஎன்பிஎஸ்சி எதெல்லாம் ஈஸியா கேட்க முடியும், எதெல்லாம் கஷ்டமா கேட்க முடியும். அதாவது சில ஸ்டூடெண்ட் சொல்றீங்களா, புது சிலபஸ் மாத்ததுக்கு அப்புறம் டிஎன்பிஎஸ்சி ஏதாவது கஷ்டமா கேட்பாங்கன்னு சொல்லிட்டு, அந்த டிஎன்பிஎஸ்சி எதெல்லாம் கஷ்டமா கேட்க முடியும், எதெல்லாம் கேட்கவே முடியாது அப்படிங்கிறத போட்டு உடைச்சிடுறேன். இதை பார்த்ததுக்கு அப்புறம் படிக்க ஆரம்பிச்சாதான் நம்ம ஒரு தெளிவான மைண்ட் செட் கிடைச்சு டக்கு டக்கு டக்குன்னு படிச்சு முடிக்க முடியும். ரைட்டா? ஸோ படிக்க ஆரம்பிக்கிறப்ப முன்னாடியே நம்ம மைண்ட் செட் இருந்தா தான் நம்மளால திருப்தியா படிக்க முடியும். அது இரநூறுக்கு நூத்தி எண்பது மேல எடுக்கணுங்கிற டார்கெட் இருக்குல்ல, அது கனவுங்கிறது நிஜமா மாறணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரைட்டா? ஸோ புதிய சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜிஎஸ், மேத்ஸ், தமிழ், டிஎன்பிஎஸ்சி எதெல்லாம் ஈஸியா கேட்க முடியும், எதெல்லாம் கஷ்டமா கேட்க முடியுங்கிறத உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சொல்றேன். ரைட்டா? First general studies, G S. ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் நாலு சப்ஜெக்ட்டுங்க. Polity, economics, unit eight, unit nine. இந்த நாலு யூனிட் எயிட் யூனிட் நைன்னா பழைய பழைய விஷயத்தை வச்சு சொல்றேன். அதாவது யூனிட் எயிட்டுங்கிறது தமிழ் சமூக வரலாறு, யூனிட் நைனுங்கிறது தமிழ்நாடு நிர்வாகம். சரியா? புது சிலபஸ்ல இது யூனிட் சிக்ஸ், இது யூனிட் ஃபைவ். ரைட்டா? இந்த நாலு சப்ஜெக்ட் சேர்த்தா ஐம்பத்தஞ்சு கேள்வி கேட்கறாங்க. நாலு சப்ஜெக்ட் படிச்சு முடிச்சா ஐம்பத்தஞ்சு கேள்வி, ஐம்பது ஐம்பது கேள்வி மேல தட்டி தூக்கலாம்னு வச்சுங்களேன். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஜியாகிரபி, சயின்ஸ் இந்த நாலு கேள்வி படிச்சு படிச்சு முடிச்சா உங்களுக்கு இருபது கேள்விகள், டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கையில இருக்கு. அப்ப ஃபர்ஸ்டே இந்த நாலு சப்ஜெக்டை வந்து படிக்க முடிக்கணும். அதனால தான் வந்து நம்ம ஸ்டடி பிளான்லயும் ஃபர்ஸ்ட் இந்த நாலு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம். அப்ப அந்த ஐம்பத்தஞ்சு கேள்வி படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த நாலு கே நாலு கேள்வி நாலு சப்ஜெக்ட் வந்து அதுக்கப்புறம் படிக்கணும். அதுல ஒரு இருபது கேள்வியை தட்டி தூக்கிடலாம். இதுல முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க சில பேர் அப்படின்னா, ஜியாகிரபி சயின்ஸ் படிக்கவே வேணாமே, என்ன ஒரு அஞ்சு கேள்வி, இது ஒரு அஞ்சு கேள்வி, பத்து கேள்வி அது படிச்சிருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஒரு தவறான சிந்தனைங்க, இது ஒரு தவறான போக்கு. தமிழ்ல யூனிட் செவன்ல இலக்கியம் வந்து ஒரு பதினஞ்சு கேள்வி தானே, அது விட்டுலாமா சொல்லுங்க? தமிழ்ல ஒரு பதினஞ்சு கேள்வி தானே இலக்கியம், அந்த அந்த பயோகிராஃபில விட்டுலாமா? அதை திருக்குறளை விட்டுலாமா? அப்ப தமிழை எந்த அளவுக்கு நீங்க டாபிக் வைஸ் பாக்குறீங்களோ அதே மாதிரி இதையும் பார்க்கணும். நீங்க இங்க மட்டும் மார்க் வைஸ் பார்த்துட்டு தமிழை மட்டும் நீங்க டாபிக் வைஸ் பாத்தீங்கன்னா இது என்ன நியாயம்? அதனால வந்து எனக்கு தெரிஞ்சு ஆரம்பம் பாலிட்டியா இருக்கணும், முடிவு சயின்ஸா இருக்கணும். ஆரம்பிக்க போறது பாலிட்டியா இருக்கணும், முடிக்கிறது சயின்ஸா இருக்கணும். ஆனா முடிச்சே ஆகணும். சரியா? சோ ஐம்பத்தஞ்சு பிளஸ் இருபது எழுபத்தஞ்சு கேள்வி. இப்ப இந்த எழுபத்தஞ்சு கேள்வி, அதாவது ஜிஎஸ்ல இந்த எழுபத்தஞ்சு கேள்விகள்ல இந்த டாபிக்ஸ்ல டிஎன்பிஎஸ்சியால எதெல்லாம் கஷ்டமா கேட்க முடியும், அதாவது எதெல்லாம் நம்மளை தோக்கடிக்க முடியும், எந்தெந்த விஷயத்துல நம்ம டிஎன்பிஎஸ்சி தோக்கடிச்சிடுவோம் அப்படிங்கிறத சொல்றேன். அதாவது எதற்கெல்லாம் லிமிட் இருக்கோ அதெல்லாம் ஈஸிங்க, எதற்கெல்லாம் லிமிட்டே இல்லையோ அதெல்லாம் கஷ்டங்க. அப்படி போட்டு உடைக்கலாங்க. அது என்ன சார் லிமிட்? அதாவது எதெல்லாம் ஈஸினா லிமிட் இருக்கிறது ஈஸி, லிமிட்லெஸ் கஷ்டம். அது என்ன சார் லிமிட் அப்படின்னா, இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாலிட்டி எடுத்துக்குவோம். பாலிட்டியில முகவுரைன்னு ஒரு டாபிக் இருக்கு. முகவுரையோட ஆரம்பம் முடிவு நம்ம கண்ணுக்கு தெரியும். எங்க படிக்கிறோம், எங்க முடிக்கிறோம், படிச்சு முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். கன்ஃபர்மேஷன் நமக்கு தெரியும். எது? பாலிட்டி ஃபுல்லா எந்த டாபிக் வேணா எடுத்துக்கோங்க, அடிப்படை உரிமையா எடுத்துக்கோங்க, பிரசிடென்டா எடுத்துக்கோங்க, சரியா, சுப்ரீம் கோர்ட்டா எடுத்துக்கோங்க, ஹை கோர்ட்டா எடுத்துக்கோங்க, எங்க ஆரம்பம் எங்க முடிவு அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியும். அது எல்லா விஷயத்திலையும், அதாவது பாலிட்டி சார்ந்த எல்லா டாபிக்ஸ்லயும் நம்ம டிஎன்பிஎஸ்சியை தோக்கடிச்சிடலாம். ஏன்னா எல்லா எல்லா விஷயம் நம்ம கையில இருக்கு. லிமிட் அதை தாண்டி டிஎன்பிஎஸ்சி ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிச்சிட்டோம், சட்டத்திட்டம் எல்லாம் படிச்சிட்டோம், கான்செப்ட் எல்லாம் படிச்சோம்னா ஒண்ணுமே செய்ய முடியாது டிஎன்பிஎஸ்சியால. நம்ம அங்க ஜெயிச்சிட்டோம். அதே மாதிரி தான் எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்ல ஸ்கீம்ஸை தவிர, ஸ்கீம்ஸ் கரண்ட் அஃபேர்ஸை தவிர, ஏன்னா அதுல பட்ஜெட் அது இதுன்னு கேட்டாங்கன்னா அது கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்துடும். அதை தவிர மொத்த எக்கனாமிக்ஸ் ஈஸி தான். அது ஃபைவ் இயர் பிளானா கூட இருக்கட்டும், ஆர்பிஐ இருக்கட்டும், சரியா, எதுவாக வேணா இருக்கட்டும், மொத்த எக்கனாமிக்ஸ் ஈஸி தான். யூனிட் நைனை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஸ்கீம்ஸை தவிர மொத்த யூனிட் நைனும் ஒரு லிமிட் இருக்கு, லிமிட்டுக்குள்ள படிச்சு முடிச்சிடலாம். யூனிட் எயிட்ல செகண்ட் ஹாஃபை ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாங்க. செகண்ட் ஹாஃப்ல அவங்கள லிமிட் தாங்க, அதில் எந்த வித அவுட் சைடும் போக முடியாதுங்க. ஸ்கூல் புக்குல இருந்தா கேட்க முடியும், அது லிமிட்டுக்குள்ள தான் கேட்க முடியும். அதாவது பாளையக்காரர்ல ஆரம்பிச்சு சுதந்திர போராட்டத்தின் பெண்களின் பங்கு, தமிழ்நாட்டின் பங்கு, பெரியார் அண்ணா, அதை சொல்றேன் அதை சொல்றேன் சரியா. Second half geography tenth school புக்ல இருந்து கேட்டா ஈஸி, அவுட் சைட் போனாங்க அப்படின்னா கஷ்டம். ரங்கீத் நதி எங்க இருக்கு அப்படின்னா சிக்கிம்ல இருக்கு, ஆனா ஸ்கூல் புக்ல இல்ல, சரியா. அப்ப ஜாகிரபி டென்த் ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டா ஈஸி. ஸோ மொத்தம் இந்த அஞ்சு சப்ஜெக்ட் வந்து ஈஸியான சப்ஜெக்ட்ஸுங்க, ஈஸியான சப்ஜெக்ட். ஏன்னா எல்லாத்துக்கும் லிமிட் இருக்கு. படிச்சு முடிச்சோம், டிஎன்பிஎஸ்சி என்ன வேணா கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடலாம் டிஎன்பிஎஸ்சிக்கு. ஆனா எதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா யூனிட் எயிட்டோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் திருக்குறளை சொல்ல, திருக்குறளும் ஓகே, இலக்கியம் சொல்றேன். இந்த மாமா வேஷ்டி கொஸ்டின் குரூப் ஃபோர்ல மாமா வேஷ்டி, சரியா, கரை வேஷ்டி மாமா வேஷ்டி, அது அப்ப அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கேட்கலாம். அதான் லிமிட்லெஸ் சொல்றேன். அதான் அவங்க கையில இருக்கு, என்ன வேணா கேட்பாங்க, என்ன வேணா கேட்பாங்க, சரியா. சங்ககாலம் எதை வேணா கேட்பாங்க அப்படின்னு வச்சுங்களேன், அது நமக்கு சவால் தான். அதுல டிஎன்பிஎஸ்சி தோக்கு அடிக்கணும், ஒரு மிகப்பெரிய போர் தான். யூனிட் நைன்ல ஸ்கீம்ஸ், இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்ந்தது, துறை சார்ந்தது கேட்டாங்கன்னா வைங்களேன், அதுல டிஎன்பிஎஸ்சி நம்மள தோக்கடிச்சிருவாங்க. ஆனா அதையும் நம்ம டஃப் கொடுக்கணும். சயின்ஸ், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் லிமிட்லெஸ்னு சொல்லலாம். இல்லைனா அந்த டாபிக் வேற நீங்க கஷ்ட கடைசியில் வச்சிருக்கேன், சில பேர் சயின்ஸே சயின்ஸே படிக்காம போவீங்க, அது வேற விஷயம். அஞ்சு கேள்வி தானே, இதுக்கு படிச்சுட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு போவீங்க. ஆனா சயின்ஸ்லயும் போட்டி இருக்கு, அதை படிச்சு வரவங்களும் இருப்பாங்க. ஏங்க இருபது லட்சம் பேர்ல ஒரு பத்தாயிரம் போஸ்டிங்னா பத்தாயிரம் பேர் படிக்க மாட்டாங்களா சயின்ஸை? சொல்லுங்க. இருபது லட்சம் பேர் பத்தொன்பது லட்சம் பேர் நினைப்பீங்க சயின்ஸ் வேணாம் விட்டுட்டு போலான்ட்டு, பத்தாயிரம் பேர் படிக்க மாட்டாங்க, படிச்சு வாங்குவாங்க, அவங்களுக்கு போஸ்டிங் முடிஞ்சு போச்சா. கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் சரியா நாலு சப்ஜெக்ட்ல தான் கேட்கறாங்க. ஆனா அது லிமிட்லெஸ்ல நிப்பாட்டுறேன், எதை வேணா கேட்கலாமே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலாமே, ரெண்டாயிரத்தி பதிமூணு science science and technology current affairs, அறிவியல் தொழில்நுட்பம் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கலாமே. So limitless. அப்ப படிக்கிறதுக்கு முன்னாடியே மைண்ட் செட் ஆயிடுங்க. ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு சப்ஜெக்ட் நம்ம படிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சுது. இந்த நாலு சப்ஜெக்ட் நம்ம படிச்சு முடிச்சாலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதான் இந்த நாலு சப்ஜெக்ட், சரியா. அதான் நாலு சப்ஜெக்ட் மீன்ஸ் என்ன, யூனிட் நைன் ரெண்டு வந்துருது, யூனிட் நைன்ல ஸ்கீம்ஸ் அந்த மாதிரி சொல்றேன், ரைட்டா. ஸோ இப்பவே தெளிவா மைண்ட் செட் ஆகி படிக்க ஆரம்பிச்சாதான் உங்களால ஒரு தெளிவு கிடைக்கும், ரைட்டா. இது ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும். சரி சார், என்னதான் இருந்தாலும் ஸ்கூல் புக்ல தானே கேட்கறாங்க, ஸ்கூல் புக்ல தானே கேட்கறாங்க, ஸ்கூல் புக் அட்டை டு அட்டை படிச்சிட்டேன், என்ன செய்ய முடியும் டிஎன்பிஎஸ்சி அப்படின்னு கேட்பீங்க.
அந்த ஸ்கூல் புக் நீங்க படிச்சாலும் கேள்வியை ட்விஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா ட்விஸ்ட் பண்ணலாம். இப்போ எடுத்துக்காட்டு நம்ம எடுத்த கேள்வியை ஒன்று பாருங்க. எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன். Eighth civics book polity eighth standard, அதாவது யூனிட் ஃபோர், புதிய சிலபஸ்ல யூனிட் ஃபோர் பாலிட்டி தானே. Eighth standard eighth civics book இருக்குல்ல, அந்த எயித்து சிவிக்ஸ் புக்ல நம்ம எடுத்த கேள்வியை பாருங்க. இந்த கேள்வியை கவனிங்க, சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன். மாநில அமைச்சரவை ஆளுநருக்கு மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். மாநில அமைச்சரவை ஆளுநருக்கு மட்டுமே பொறுப்பேற்க வேண்டும். State council of ministers are responsible only to governor. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டை படிக்கிறப்போ உங்களுக்கு கரெக்ட் மாதிரியே தெரியும். ஆமா, மாநில அமைச்சரவைன்னு ஒருத்தர் இருக்காங்க, ஆளுநருக்கு பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிறது காமனா படிச்சீங்கன்னா கரெக்ட் மாதிரியே தெரியும். ஆனா தப்பு. ஸ்கூல் புக்ல படிச்சு பாத்தீங்கன்னா மாநில அமைச்சரவை மாநில சட்டமன்றத்துக்கு மட்டும்தான் பொறுப்பேற்க முடியும். மாநில சட்டமன்றம் இருக்குல்ல, அதாவது மாநில சட்டசபை இருக்குல்ல, அந்த சட்டசபைக்கு மட்டும் தான் பொறுப்பேற்க முடியும். அதே மாதிரி தான் மத்திய அமைச்சரவை வந்து லோக்சபாக்கு மட்டும் தான் பொறுப்பேற்க முடியும், ராஜ்யசபாவுக்கு கூட இல்ல, லோக்சபா மட்டும் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்ப மத்திய அமைச்சரவை வந்து பிரசிடென்ட்லாம் பொறுப்பேற்க தேவையில்ல, லோக்சபா தான் பொறுப்பேற்க முடியும். மாநில அமைச்சரவை ஆளுநருக்கு முன்னால பதில் சொல்லணும்னு அவசியம் இல்ல, மாநில சட்டசபைக்கு முன்னாடி தான் பதில் சொல்லணும், அதாவது பொறுப்பேற்க முடியும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நீங்க பார்த்தா கரெக்ட் மாதிரியே தோணும், ஆனா தப்பு. இது ஸ்கூல் புக்ல இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாவது பாருங்க, State assembly cannot take part in any amendment of the constitution on any matters. ஒரு மாநில சட்டசபையை பொறுத்த வரைக்கும், மாநில அமைச்சரவை இல்லைன்னா மாநில சட்டசபை, சரியா, மாநில சட்டசபையை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை திருத்துறாங்கன்னு வைங்களேன், அதுல பங்கேற்க முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா, பங்கேற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. State assembly cannot take part in amendment of the constitution. நீங்க இதை படிக்கிறப்ப உங்களுக்கு தோணும், ஆமா கான்ஸ்டியூஷன் புக்கை சட்டத்திருத்தம் செய்யறதுல மாநில சட்டசபை எப்படி பங்கேற்க முடியும்? பங்கேற்க முடியாது தானே. ஆமா, state assembly cannot take part தானே, மாநில அமைச்சரவை பங்கேற்க முடியாது தானே, கரெக்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். சரியா, cannot take part in amendment of the கான்ஸ்டியூஷன்ல correct தானே. ஒரு மாநில சட்டமன்றம் ஆர்டிகல் பதினாலு தூக்க முடியுமா? முடியாதே. அது பார்லிமெண்ட் கையில தானே இருக்கு, மத்திய அரசு கையில தானே இருக்கு, அப்ப அது கரெக்ட் தானேன்னு சொல்லிட்டு தோணும். தப்பு. சரியா, ஏன் அப்படின்னா அமெண்ட்மெண்ட்லேயே ஒரு ப்ரொசீஜர்ல சொல்லியிருக்காங்க, சட்ட திருத்தம் செய்யறதுல கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில விஷயங்கள்ல நாங்க மாநிலத்திலையும் பெர்மிஷன் கேட்போம், அதாவது மாநிலத்தோட அனுமதியும் தேவைங்கிறாங்க. ஐம்பது பர்சன்ட் மாநிலங்களோட பெர்மிஷன் ஒரு சில விஷயத்துல தேவைங்கிறாங்க. இங்க ஆன் எனி மேட்டர்ஸ் சொல்றாங்க. அப்ப தப்பு. சரியா, அப்ப நீங்க படிச்சதா ஸ்கூல் புக்கு, ஸ்கூல் புக்ல எட்டாவது ஸ்கூல் புக் கேள்வி இது, ரைட்டா? ஆனா கான்செப்ட் தெரியல, சும்மா ஏதோ ஏனா தானே படிச்சீங்க, மனப்பாடம் பண்ணிருந்தீங்கன்னா அது அவுட்டு. கான்செப்ட் தெரிஞ்சா கூட நுட்பமா பார்த்தா மட்டும் தான் ஆன்சர் அடிக்க முடியும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து none not true is the answer. இது புரியுதா? சும்மா சாம்பிளுக்கு சொல்றேன், சும்மா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு கொஸ்டின் மட்டும் சாம்பிள் காட்டுறேனே. எயித்து சிவிக்ஸே எடுத்துக்கிறோம், பாலிட்டியே எடுத்துக்குவோம், எயித்து சிவிக்ஸே எடுத்துக்குவோம். யூனிட் ஃபோரை பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இறையாண்மை என்ற வார்த்தை சேர்க்கப்பட்டது. The word secularism is mentioned in the original constitution. இப்ப செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு டேட்ல உங்களுக்கு தெரியும். சரியா, என்ன சொல்றாங்க பாருங்க, மதசார்புங்கிற வார்த்தை ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு, அது இங்கிலீஷ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மிஸ் ஆகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வந்த கான்ஸ்டியூஷன்ல செக்யூலரிசம்ங்கிற வார்த்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நுட்பமா சொல்றாங்க. தப்பு தானே? இன்னைக்கு புக்ல சேர்த்துட்டாங்க, அது இந்திரா காந்தியில சேர்த்தது.
முகவுரையில நாற்பத்தி ரெண்டாம் சட்ட திருத்தத்துல எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தி சேர்த்தது செக்குலரிசம், சோசியலிஸ்ட், ஒருமைப்பாடுன்ட்டு. புரியுதா இல்லையா கான்செப்ட்? ஆனா இங்க ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் சொல்றாங்க, அப்ப தப்பு. ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் அம்பேத்கர் எங்கேயுமே செக்குலரிசம்ன்ற வார்த்தை எழுதல. ஆர்டிகல் இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டு கூட அது மறைமுகம் தான் எழுதியிருப்பாரு. மத சார்புடைமை சார்ந்த ஆர்டிகல்ஸ், சிறுவா சிறுபான்மை சார்ந்த ஆர்டிகல்ஸ், ரைட்டா? அப்ப தப்பு. George Jacob coined the term secularism. மத சார்புடைமை என்ற வார்த்தையை வந்து ஜார்ஜ் ஜாக்கப் வந்து இது பண்ணார். இது வந்து இந்த மாதிரி வார்த்தை, இந்த மாதிரி விஷயம்லாம் ஸ்கூல் புக்ல தான் இருக்கு. நீங்க அவுட் சோர்ஸ்ல மத சார்புடைமை பத்தி பாத்தீங்கன்னா இதை படிக்க மாட்டீங்க. ஆனா ஸ்கூல் புக்ல அது இருக்கு, பாக்ஸுக்குள்ளே கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அதுக்கு ஆன்சர் வந்து ஒன்லி டூ ட்ரூ. புரியுதா இல்லையா? அப்போ ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு சின்ன விஷயம் தான் தப்பு பண்ணா முடிஞ்சுச்சு, அந்த மாதிரி தான். அப்ப டிஎன்பிஎஸ்சி டஃபா எடுப்பாங்க, டஃபா எடுப்பாங்கன்னா இந்த மாதிரி எடுத்தா தான் அது டஃப்னு நீங்க சொல்லலாம், ரைட்டா? An ordinance can be issued by the president only on those subjects where parliament can make law. பாராளுமன்ற சட்டம் இயற்றக்கூடிய விஷயங்களில் மட்டுமே ஜனாதிபதியால் ஒரு அவசர சட்டத்தை பிறப்பிக்க முடியும். அதாவது பார்லிமெண்ட் எந்தெந்த சட்டம்லாம் கொண்டு வரணும்னு நினைக்குதோ அந்த விஷயத்துல ஜனாதிபதி ஒரு அவசர சட்டத்தை இயற்ற முடியும். கரெக்ட், கரெக்ட். அதாவது ஜனாதிபதியோட அவசர சட்டம் என்பது பார்லிமெண்ட் என்ன பவர் இருக்கோ அந்த பவர் தான் ஜனாதிபதியோட அவசர சட்டத்துக்கும் இருக்கு. பார்லிமெண்ட்ல அவை கூடாதப்ப, ஆனா இந்தியாவுக்கு சட்டம் தேவைங்கிறப்ப டக்குன்னு எல்லா எம்பியும் வந்து உட்கார வைக்க முடியாது. அந்த அந்த சமயத்துல பிரசிடென்ட் டக்குன்னு ஒரு அவசர சட்டம்னு ஒன்று போட்டுடலாம். அது வந்து இந்தியாவோட சட்டமா மாறிடும். திரும்ப பார்லிமெண்ட் ஒண்ணு கூடுறப்ப ஆறு வாரம்குள்ள பார்லிமெண்ட் என்ன செய்யணும்னா பிரசிடென்ட் போட்ட அவசர சட்டத்தை நிரந்தர சட்டமா மாத்தணுமா இல்லையான்னு சொல்லிட்டு தீர்மானித்து அது முடிவெடுக்கணும். இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் இந்தியாவில் இருக்கு. அம்பேத்கர் இதை பண்ணியிருக்காரு. ஆர்டினன்ஸ் பவர் ஒன்று கொடுத்துருக்காரு பிரசிடென்ட்டுக்கு, ஆர்டிகல் நூத்தி இருபத்தி மூணுல கொடுத்துருக்காரு. அது பார்லிமெண்ட் என்னெல்லாம் சட்டம் போடுமா அந்த சட்டம் என்னென்ன பவர் இருக்கோ அது எல்லாமே பிரசிடென்ட்டுக்கு இருக்கு. ஞாபகம் வச்சுங்க, பிரசிடென்ட் அதை செய்ய முடியாது, அமைச்சர்கள் சொல்லி தான் பிரசிடென்ட் செய்ய முடியும். Ordinance can also be issued for amending the constitution. அவசர சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்த திருத்துவதற்காக அரசாணைகளையும் வெளியிடலாம். தப்பு, தப்பு. இது இந்த விஷயத்தை நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது அவசர சட்டம் படிக்கிறப்ப நம்ம என்ன கேள்விப்பட்டிருப்போம்னா, அவசர சட்டம் நூத்தி இருபத்தி மூணு முடிஞ்ச, ஆனா ஒரு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்றாங்களே பார்லிமெண்ட், அதுல வந்து பிரசிடென்ட் அவசர சட்டம் போட முடியுமா முடியாதா? இதை யோசிச்சிருக்கவே மாட்டோம். சரியா? முடியாது. அமெண்ட்மெண்ட் பண்ற அமெண்ட்மெண்ட் பண்ற கான்ஸ்டிடியூஷனை சட்ட திருத்தம் செய்யக்கூடிய விஷயம் இருக்குல்ல, அதுல பிரசிடென்ட் வந்து அவசர சட்ட அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. நாடாளுமன்றம் எது எதுக்கெல்லாம் சட்டம் போடுதோ, ஒரு சட்டத்தை தான் அவசர சட்டம் செய்ய முடியும் தவிர சட்ட திருத்தத்தை அவசர சட்ட திருத்தம் அப்படின்னு செய்ய சொல்லி செய்ய முடியாது. ஸோ ரெண்டாவது தப்பு. ஸோ ரெண்டாவது தப்புனா only one true is the answer. Only one true is the answer. ரைட்டா? இது சிம்பிள். அதான் ஆர்டினன்ஸ், அதான் சிம்பிளான ஒரு கொஸ்டின். ஒன்று மட்டும் கரெக்டு, ரெண்டாவது தப்பு. ரைட்டா? அப்ப நமக்கு ஒரு தெளிவா இது வந்து எங்க டுவெல்த் புக்ல இருந்து கேட்டது, டுவெல்த் பாலிட்டி புக்ல இருந்து கேட்டது, அதே யூனிட் ஃபோர் தான்.
இப்போ உங்களுக்கு ஜிஎஸ்க்கு தெளிவா மைண்ட் செட் பண்ணிட்டேன். நம்ம எப்படி படிக்கணும், எந்த கோணத்துல படிக்கணும், எந்த கோணத்துல படிச்சா நம்ம டிஎன்பிஎஸ்சி தோற்க தோற்கடிக்க முடியும்னு சொல்லிட்டு மைண்ட் செட் பண்ணிட்டேன். இப்போ அதே தான் உங்களுக்கு வந்து மேத்ஸ்லயும் சொல்றேன். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஈஸி கஷ்டம் ரெண்டா பிரிச்சா ஆப்டிடியூட் ரீசனிங் ரெண்டா பிரிச்சிடலாம். இல்ல ஆப்டிடியூட் மொத்தமாவே ஈஸிங்குவேன் என்ன கேட்டீங்கன்னா. ரீசனிங்ல ஒரு சில டாபிக்ஸ் கஷ்டங்குவேன். இந்த மாம்பழம் கேள்வி கேட்டாங்களா அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்கன்னா யோசிக்க வச்சிருவாங்க. நான் கஷ்டம்னு சொல்றது எதை வச்சு அப்படின்னா டைமை வச்சு சொல்றேன். மேத்ஸ்லயும் வந்து ட்விஸ்ட் பண்ணக்கூடிய டாபிக்ஸ் வந்து ஒரு அஞ்சு டாபிக்ஸ் இருக்கு டிஎன்பிஎஸ்சியால. அந்த அஞ்சு டாபிக்ஸ் என்னன்னா area and volume, A P G P, logical reasoning, puzzle, number series. Area and வால்யூம்ல இந்த குழாயில தண்ணி போறது நிமிஷத்துக்கு இவ்வளோ இது போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். கரெக்டா? ஸோ அதை கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏபிஜிபியில் ஏதாவது ஒன்று செஞ்சு செஞ்சு உள்ள வாய்ப்பு இருக்கு. லாஜிக்கல் ரீசனிங்ல இந்த மாமா இது மாம்பழம் கொஸ்டின், அது லாஜிக்கல் ரீசனிங் தான். பசில்ல நம்ம நினைப்போம் டயக்ராம் தானே சும்மா அப்படி அப்படியே போட்டா வந்துரும்னு சொல்லிட்டு சில சமயத்துல டக்குன்னு வராம கூட போகும், டைம் எடுக்கும். நம்பர் சீரிஸ் நம்பர் சீரிஸ் அடுத்த நம்ம டக்குன்னு என்ன ஸ்கொயர் கியூப்னு கேட்க போறாங்கன்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா அதுக்குள்ளே ஏதாவது ட்விஸ்ட் வைப்பாங்க. அப்ப இந்த அஞ்சு டாபிக் வந்து ஒரு ட்விஸ்டட் டாபிக்ஸ் தான். இதை நம்ம நல்லாவே கான்சன்ட்ரேட் பண்ணணும் மேத்ஸை பொறுத்த வரைக்கும். மீதி எல்லா டாபிக்ஸும் ஈஸி தான். Time and work, S I, C A, H C F, L C M, percentage, profit and loss, ages, average, simplification, இந்த பத்து டாபிக்குமே ரொம்ப ஈஸி தான். ஏன் ரீசனிங்லேயே directions, blood relations, seating arrangement, data interpretation, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ஈஸி தான். சரியா? நான் இந்த ட்விஸ்டட் டாபிக்ஸ் மட்டும் தான் சொல்றேன். அப்போ உங்களுக்கு ஜிஎஸ் மைண்ட் செட் பண்ணிட்டேன். ஜிஎஸ் எக்ஸாம்பிளோட மைண்ட் செட் பண்ண தெளிவு காட்டிட்டேன். எதெல்லாம் ஈஸி எதெல்லாம் கஷ்டம் எதை நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. மேத்ஸையும் மைண்ட் செட் பண்ணிட்டேன். எதெல்லாம் ஈஸி எதெல்லாம் கஷ்டம் எதெல்லாம் அதிகமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ரைட்டா? இப்போ நம்ம பொது தமிழுக்கு வருவோம். பொது தமிழுக்கு வருவோம். பொது தமிழை பொறுத்த வரைக்கும் புது சிலபஸ் அடிப்படையில் எதெல்லாம் ஈஸி எதெல்லாம் கஷ்டம்னு சொல்லிட்டு உண்மையாவே நான் பிரிச்சுட்டேன். நான் சொல்றேன் உண்மையாவே நான் பிரிச்சிட்டேன். ரைட்டா? உண்மையானா மீன்ஸ் அவங்களால எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு. ரைட்டா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஈஸியில பாருங்க, யூனிட் ஒன் மொத்தமும் மொத்த யூனிட் ஒன்னே ஈஸி தான். அது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக லைட்டா வேணா ட்விஸ்ட் வைக்கலாம். ஆனா மொத்த யூனிட் ஒன்னு ஈஸி தான். பிரித்தெழுதுக இருக்கட்டும், சேர்த்தெழுதுவா இருக்கட்டும், குரில் நெடில் வேறுபாடா இருக்கட்டும், நகர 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 வேறுபாடா இருக்கட்டும், சரியா? அந்த வேறுபாடா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த இலக்கண குறிப்புகள் சார்ந்த வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம் அந்த விஷயமா இருக்கட்டும், சரியா? இது மாதிரி யூனிட் ஒன்னு மொத்தமாவே நான் சொல்றேன். இனவெழுத்துகளா இருக்கட்டும், சுட்டெழுத்துகளா இருக்கட்டும், வினா எழுத்துக்களா இருக்கட்டும், ஒருமை பன்மையா இருக்கட்டும், இது எல்லாமே லிமிட்டு. இது எல்லாமே கரெக்டா அந்த டாபிக்கை போய் தேடி பிடிச்சி படிச்சு டக்குன்னு வந்துடலாம். நீங்க அப்படியே படிக்கணும்னு அவசியம் இல்லை. சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இனவெழுத்துக்கள், வேறுபாடுகள், சரியா? இது எல்லாமே லிமிட். வினைமுற்று, வினையச்சம், பெயரச்சம், வினை சொல், இது எல்லாமே லிமிட் இருக்கு. எழுத்துக்கலாம் சொல்லிருக்கலாம் இவ்வளவுதான். எழுத்துக்கலாம் ஆரம்பி இலக்கணத்தோட பேசிக்ல ஆரம்பிச்சு முடிச்சு விட்டுலாம். வல்லினம் மெல்லினம் இடையினம் அதுல இருந்து ஆரம்பிச்சு மொத்தமா முடிச்சு விட்டுலாம். கரெக்டா?
அப்ப உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இனவெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள் இல்லை, அதனால கூட படிச்சிடலாம், அதுல மேட்டரே இல்லை. அப்ப யூனிட் ஒன்னு ஒரு லிமிட், அது என்ன ட்விஸ்ட் பண்ணாலும் அடிச்சிடலாம், வேர் சொல்ல டக்குன்னு அடிச்சிடலாம். அப்ப யூனிட் ஒன் மொத்தமே நான் ஈஸின்னு சொல்லுவேன். யூனிட் டூ தேர்ட் பேரா மட்டும் நான் ஈஸியில் வைக்கிறேன். நான் ஏன் சொல்றேன், unit two third para third para இருக்குல்ல, அதாவது அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு நினைக்கிறேன், பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு நினைக்கிறேன். அதில் எந்த ட்விஸ்ட்டும் செய்ய முடியாது, நம்மளால ஈஸியாக அதை அடிச்சே ஆக முடியும். லிங்க் இருக்குல்ல, அதனால் இதனால் வரைன்னு போட்டு லிங்க் பண்றாங்களே, அதுலயும் அது ஒரு லிமிட் தான், அதை நம்ம படிச்சு முடிச்சிடலாம். டிஎன்பிஎஸ் எல்லாம் லிமிட்லெஸ்ஸாக எங்க என்ன வேணா செய்ய முடியாது, நம்ம ஜெயிச்சிட்டோம் அதில். யூனிட் த்ரீ மொத்தமாகவே ஈஸி. தன்வினை பிறவினை இருக்குல்ல, செயல்பாட்டு வினை செய்வினை அந்த இருக்குல்ல, அப்புறம் அந்த அடுத்த ஆண்பால் பெண்பால் உயர்தினை அக்ரிணை அந்த விஷயம் இருக்குல்ல, அது மொத்தமாகவே ஒரு லிமிட் தான். டக்குன்னு எங்க இருக்குன்னு படிச்சு அப்படி ரிவர்ஸ் வந்துடலாம், அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணலாம், முடிஞ்சு போச்சு. ஸோ அப்போ unit one, unit two, third para, unit three இந்த மூணுமே இவ்வளோ தான் இருக்கு. என்ன, அதனால வந்து நம்ம அப்படியே பயப்படணும் அவசியம் இல்லை, லிமிட்னு சொல்லிட்டேன். அந்த பிரித்தெழுது சேர்த்தெழுது மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணா போதும், அதை சொல்லிக்கிறேன் சரியா. யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் unit four, unit five, unit six இந்த மூணுமே, அதாவது unit four, unit three, unit two, unit four unit four வந்து கலை சொற்கள் நினைக்கிறேன் சரியா. யூனிட் ஃபோர் வந்து கலை சொற்கள், யூனிட் ஃபைவ் வந்து வாசித்தல், யூனிட் சிக்ஸ் வந்து மொழிபெயர்ப்பு. இது மூணுமே மொத்தமாகவே ஈஸி, அன்லஸ் நீங்க எல்லா கலை சொற்களும் படி படிச்சீங்கன்னா. ஸ்கூல் புக்கு அதை படிச்சா போதும், எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லிட்டாங்க, ஸ்கூல் புக்கு கலை சொற்களை படிச்சா போதும். வெளில இருந்து கேட்டா கூட அது ஆப்ஷன் எலிமினேஷன் அடிச்சிடலாம். யூனிட் ஃபோர் யூனிட் சிக்ஸ் ஒன்று தான். மொழிபெயர்ப்பும் இது அது பேர் என்ன, கலை சொற்கள் ஒன்று தான் ஏற்றால அங்க கலை சார்ந்து கேட்குறாங்க, இங்க சும்மா கேட்குறாங்க, அவ்வளவுதான். வாசித்தல்ங்கிறதுல நீங்க கன்ஃபார்மா அடிச்சானும். நீங்க என்னதான் வாசித்தல் எங்க போய் படிச்சா கூட இதை பேரா கொடுத்துருவாங்களே, ஒரு லிமிட் இருக்கே அதுக்கு, அந்த பேராக்குள்ள தானே கேட்குறாங்க, லிமிட் இருக்கே, அடிச்சலாம்ல. ரீடிங் காம்பரேஷன்லாம் ஈஸி தானே இங்கிலீஷ்ல, அது மாதிரி தானே கரெக்டாங்க? கரெக்டா? என்ன உவமை தொடர் மரபு தொடருக்கு கொஞ்சம் மனப்பாடம் பண்ண வேண்டியது இருக்கு, அவ்வளவுதானே. ஸோ எல்லாமே லிமிட் இருக்கக்கூடியது, அதாவது ஒரு வரையறைக்குள்ள நம்ம படிச்சு முடிக்கக்கூடியது. யூனிட் செவன்ல திருக்குறள் மட்டும், திருக்குறள் மட்டும் ஈஸி. அந்த இருபது அதிகாரம் இரநூறு குறள் படிச்சு முடிச்சா ஓகே. பொருள் பிளஸ் அருஞ்சொற் பொருள். கஷ்டம் அப்படின்னு நான் எதை சொல்லலாம் அப்படின்னா, யூனிட் டூல ஃபர்ஸ்ட் டூ பேரா வந்து லிமிட்லெஸ்ஸுங்க. அந்த ஒரு பொருள் இரு சொற்கள், என்ன ஒரு சொல் இரு பொருள், அந்த விஷயம் இருக்குல்ல, இரு சொற்கள் ஒரே பொருள், ஒரே பொருள் பன்முனை, இந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல, சொல்ல வச்சு என்ன வேணா விளையாடுவாங்க. அது ஆறுல இருந்து பன்னெண்டுல எங்கேருந்து வேணா எதை வேணா எடுத்து கேள்வி கேட்பாங்க. இந்த ரெண்டு பேரா இருக்குல்ல, அதாவது மொத்தம் பதினஞ்சு கேள்வி மொத்தமே யூனிட் டூல. லாஸ்ட் பேரா ஒரு அஞ்சு கேள்வி ஒதுக்கிவிட்டா கூட ஒரு பத்து கேள்வி உங்களுக்கு ஒரு டஃப்பை கொடுக்கும், டஃப்பை கொடுக்கும். ஏன்னா அவங்க எங்கேருந்து வேணா அந்த சொல் ஒரு சொல்லுங்க இங்கிலீஷ்ல என்னங்க இப்போ சினானம் சாண்டனம் எதை வேணா பண்ணலாம்ல, யோசிச்சு பாருங்க. இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பார்த்துட்டீங்கன்னா சினானம் ஆண்டனம் இருக்கிற மீனிங்ஸ் என்ன வேணா கேட்கலாம்ல. ஒரு ஃபில் இன் த பிளாங்க்ஸ்ல இந்த டேஷ்ல என்ன வரும்னு சொல்லிட்டு கேட்கலாமே, அது எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும்ல.
சொல்ல அது அகராதி இருக்குல்ல, அது ஒண்ணுல அந்த மொத ரெண்டு பேரா கோடிட்ட இடங்களை கூட விட்டீங்கன்னா கூட மொத பேரா மொத பேராலையும் எல்லாமே நான் சொல்ல வரல. அகர வரிசையே ஓரெழுத்து ஒரு மொழியெல்லாம் ஃபிக்ஸடா லிமிட் முடிஞ்சிருது முத பேரால. அங்கங்க நான் சொல்றேன். ஓ அதாவது இரு பொருள் தரும் சொல்லு, பொருந்தாத இதை தேர்ந்தெடு. இது பொருந்தாத தேர்ந்தெடு கூட நீங்க ஜென்ரலா படிச்ச அந்த குறிஞ்சி முல்லை மருதம் அதை வச்சு அந்த மற்றெல்லாம் நற்றிணை குறுந்தொகை இதெல்லாம் படிச்ச வச்சு நம்ம எது ஆட்மன் அவுட்டு கண்டுபிடிச்சலாம். அந்த இரு பொருள் தரும் சொல் மொத்தமாவே எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு கேள்வி கொஞ்சம் கஷ்டம். ஆனா அதுக்காக நான் ஆறுல இருந்து பன்னெண்டு புக்கு ஃபுல்லா எல்லா செய்யுள்ள எல்லாத்தையும் படிக்கணும்னு சொல்ல சொல்ல வரல. இது எல்லாமே நீங்க செலக்ட் பண்ணிட்டு படிச்சு படிச்சு வந்துட்டே இருக்கலாம். சரியா? நான் நம்ம நம்ம வந்து ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணணும், அதுக்கு தான் நான் சொல்ல வரேன். யூனிட் செவன்ல நான் வந்து திருக்குறள் மட்டும் இங்கே போட்டேன்னா திருக்குறள் தவிர மற்றது இருக்குல்ல, அறநூல்களும் பயோகிராஃபியும், அது வந்து நான் டைம் எடுக்கும்னு சொல்றேன். லிமிட்லெஸ்னஸ் லிமிட்லெஸ்ன்னு சொல்ல டைம் எடுக்கும். ஏன்னா அந்த பயோகிராஃபிஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒருத்தவங்களோட நூற்குறிப்பு, பாடல்கள், பாடல் வரி கேட்பாங்களா என்னன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இந்த டிஎன்பிஎஸ்சி மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட சொல்லுங்க. தமிழுக்கு குறிப்பா தமிழுக்கு வந்து ஒரு மாடல் கொஸ்டின் மொத்தமாகவே இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட சொல்லுங்க. இந்த புண்ணியமா போட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மாத்தினப்ப வெளியிட்டாங்க. குரூப் டூ எக்ஸாம் சிலபஸ் மாத்துறப்ப மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வெளியிட்டாங்களே, ஒரு இரநூறு கேள்வி கொத்தா வெளியிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல மாத்தினப்ப. அது மாதிரி மாத்திருக்காங்களே, ஒரு மாடல் கொஸ்டின் தயவு செஞ்சு வெளியிட சொல்லுங்க. ரைட்டா? ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் டூ பர என்ன கேட்பாங்க ஃபர்ஸ்ட் மைண்ட் செட் ஆனோம். செய்யுள் உரைநடைகளுக்குள்ள போயிட்டு அங்கேருந்து டேஷ் எடுத்து கேட்டாங்கன்னா அது ஒரு அஞ்சு கேள்விதான், அஞ்சு கேள்விதான், நம்மளால விட முடியாது. சரியா? நம்மளால விட முடியாது. ஆனா அதுக்காக ஒத்த ஸ்கூல் புக்கும் படிக்கணும் அவசியம். சயின்ஸ் எப்படி அஞ்சு கேள்வி விடுறீங்களே, விடுறீங்கன்னா விடக்கூடாது, அது வேற விஷயம். விடணும்னு ஒரு மைண்ட் செட்லயே அப்படியே எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீங்களும் யோசிக்கிறீங்களே, அது மாதிரி இந்த அஞ்சு கேள்வி விட்டுட்டு போக வேண்டியதானே. சொன்ன நான் சொன்னா கரெக்டாக தானே இருக்கும் இப்போ. ஆனா எதுவுமே விடக்கூடாது, அதான் மேட்ரு. புரியுதா? ஸோ அப்போ யூனிட் செவன்ல திருக்குறள் தவிர மீதி எல்லாத்தையும் படிக்கணும். இதாங்க நம்ம டிஎன்பிஎஸ்சியோட இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் தான் இருக்கு. அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா மொத்தம் இருபது கேள்விகள் தமிழ்ல டஃப்பாக தான் கேட்க வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அந்த சொல்லகராதியில என்ன வேணா விளையாடலாம். ஒரு சொல்லுங்க, சொல்ல எல்லா சொல்லும் எப்படிங்க படிக்க முடியும்? திருக்குறள் நம்ம ஓகே, கீழே அந்த அதோட பொருள் இருக்கும், புரியுதா இல்லையா? அருஞ்சோர் பொருள்ல அதோட மீனிங்கை பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா பொதுவா திருக்குறள் தவிர எல்லா சொல்லும் எப்படிங்க நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும்? அதோட பொருள்கள், எதிர் சொல்லு, எதிர் சொல்லுனா பொருள் தெரிஞ்சாதான் எதிர் சொல்லு. அப்ப எந்த அளவுக்கு டஃபா கேட்பாங்க, ஈஸியா கேட்பாங்கிறது அந்த ஒரு பேராக்கு மட்டும் எனக்கு வேணும். அந்த ஒரு பேராக்காகவே நான் மாடல் கொஸ்டின் பேப்பர் கேட்கிறேன். யூனிட் டூவோட ஃபர்ஸ்ட் பேரா மட்டும் அது அந்த இருபொருள், அதுலயும் எல்லாமே இல்லை, அகரவரிசைப்படி எல்லாமே பார்த்தாச்சு. ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் எப்படி கேட்க போறாங்க? ஏன்னா தமிழ் தகுதி பேப்பர் வேற, தகுதிக்காக வச்சிருக்கீங்க. இங்க இதை வந்து நீங்க இதுல சேர்க்குறீங்க, ஸ்கோரிங்கா சேர்க்குறீங்க. அப்ப டஃப்னஸ் லெவல் எப்படி இருக்கும்? அப்ப ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் வெளியிட்டா நல்லது தானே டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், அல்ல மாற்ற கருத்து இல்ல, அடிச்சு நவுத்த போறோம், அல்ல மாற்ற கருத்து இல்ல. ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் இருந்துச்சுன்னா நல்ல மைண்ட் செட் ஆகலாம்ல, அதுக்காக கேட்கறேன்.
ஸோ லிமிட்லெஸ் ப்ளஸ் நிறைய கேள்விகள் மட்டும்தான் உங்களை அந்த டஃப்னஸை தீர்மானிக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு விட்ருவாங்க ஏதாவது செஞ்சு விட்ருவாங்கன்னா இந்த இந்த மாதிரி விஷயத்தில் செய்வாங்க, ரைட்டா? தமிழ் ரிப்போர்ட் இதான், ரைட்டா? ஸோ மொத்தமாக சொல்லணும் அப்படின்னா மொத்த ஜிஎஸ் ப்ளஸ் மேத்ஸ் ப்ளஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது கேள்விகள் சேலஞ்சுங்க. நாற்பது கேள்வி நான் மிகப்படுத்தி சொல்ல, இருபது கேள்வி தமிழில் சொல்கிறேன், மேத்ஸில் ஒரு அஞ்சு கேள்வி வச்சுக்கோங்க இந்த ரீசனிங்லேருந்து, மீதி ஒரு இருபது இருபத்தஞ்சு, மீதி ஒரு பதினஞ்சு கேள்விகள் நான் ஜிஎஸ்ல சொல்கிறேன். அதுலேயும் நீங்கள் சயின்ஸ் ஜியாகிரபி விட்டுட்டு போகக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா நான் சொல்கிறேன், ரைட்டா? நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் இருக்கவே கூடாது. ஃபர்ஸ்ட்டு அதை தூக்கி எறிஞ்சிருங்க, சரியா? நீங்கள் அந்த மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. அதை பிளான் பண்ணி தான் அஞ்சு கேள்வியை வச்சிருக்காங்க. நம்ம அஞ்சு கேள்வி அஞ்சு கேள்வின்னு சயின்ஸ்லையும் ஜியாகிரபிலையும் வைப்போம், அவங்க அதை விடணும் அப்படிங்கிறவ டிஎன்பிஎஸ்சி பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி தோக்கு அடிக்கணுமா வேணாமா? தோக்கு அடிக்கணும், ரைட்டா? அவங்களோட பிளான்லாம் நமக்கு செல்லுபடி ஆகாது, சரியா? எகிரி அடிக்கணும், சரியா? எகிரி அடிக்க வேண்டியது அவசியம். ஸோ மீதி எல்லாமே ஈஸியாக எடுக்கலாம். நாற்பது கேள்வி தர நூற்றி அறுபது கேள்வி ஈஸியாக எடுத்துடலாம். இந்த நாற்பதுல ஒரு இருபது கேள்வி நீங்கள் ஆப்ஷன் எலிமினேஷன் வச்சா கூட ஒரு பத்து கேள்வி கரெக்ட் ஆகும், நூற்றி எழுபதுக்கு வந்துடும். மீதி முப்பது கேள்வி நீங்கள் ஃப்ளூக்கில் வச்சா கூட ஒரு பத்து கேள்வி வந்துடும், நூற்றி எண்பதுல வந்து நிற்கணும் நிற்கணும் நின்னே ஆகணும், ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ இந்த ரிப்போர்ட்ல உங்களுக்கு எதெல்லாம் ஈஸி எதெல்லாம் கஷ்டம் ஜிஎஸ் மேத்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் தனியாக இங்கிலீஷ்க்குனே நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன், எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, சரியா? என்ன தமிழ் தமிழ்ங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குனே போடுறேன். ப்ளஸ் நம்ம ஸ்டடி பிளான் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். எனக்கு என்ன டவுட் அப்படின்னா ஸ்டூடெண்ட் சொல்லுங்க, தமிழுக்கு மட்டும் ஸ்டடி பிளான் தமிழுக்கு மட்டும் யூனிட் டூவை ஃபர்ஸ்ட்ல போட்டேன். நான் என்ன சொல்றேன், யூனிட் டூவை அப்படியே லாஸ்ட்ல இறக்கி விட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாமா? அப்படியே unit one three four five one seven two அப்படின்னு அது அந்த அந்த யூனிட் டூவை மட்டும் லாஸ்ட்ல இறக்கி விட்டு பண்ணலாமா? ஏன்னா யூனிட் டூவோட ஃபர்ஸ்ட் பேரால நம்ம நிறைய படிக்கணும். எடுத்தோனே சொல்லு பொருளும் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மைண்ட் செட் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. உங்களோட கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அந்த தமிழுக்கு மட்டும் மொத்த ஸ்டடி பிளான் அதே தான், சரியா? அந்த தமிழ் மட்டும் அதான் அந்த அந்த யூனிட் மட்டும் போட்டு பார்க்கலாமா? யூனிட் ஒன்னை ஸ்டார்ட் பண்ணலாமா ஃபர்ஸ்ட்? அதாவது unit one, unit three, four, five, six, seven, அப்புறம் டூ அப்படி வச்சுக்கலாமா, இல்லை என்ன எப்படி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்கன்னா அதன்படி நம்ம சின்ன சேஞ்ச் தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஸோ அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன், எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. Study plan app students, YouTube students. So plus யூடியூப்லேயும் நான் கொண்டு போவேன் கிளாஸஸ், ஆப்லையும் கொண்டு போவேன், சரியா? அந்த சேஞ்ச் மட்டும் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ப்ளஸ் மொத்தமாகவே உங்களுக்கு இதை வச்சு எப்படி மைண்ட் செட் ஆயிட்டீங்க, நூற்றி ஐம்பது மேலே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, எதெல்லாம் உங்களுக்கு டஃபாக இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, ரைட்டா? அதாவது சப்ஜெக்ட் வைஸ் பேசுங்க, சப்ஜெக்ட் வைஸ் எது சார் நுணு நுட்பமாக பேசுங்க, ரைட்டா? அந்த மாதிரி சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.